Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths mukkonaviyal எடுத்துக்காட்டு 6.5 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். கணக்கில் ஒரு சமன்பாடு கொடுத்துட்டு நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. சமன்பாட்டின் இடது பக்கம் அல்லது வலது பக்கம் ஏதேனும் ஒன்றை எடுத்து இன்னொரு பக்கம் வர்ற மாதிரி நம்ம நிரூபிக்கணும். நம்ம கொடுக்கப்பட்ட சமன்பாட்டின் இடது கை பக்கத்தை எடுக்கிறோம். LHS left hand சைடை எடுக்கிறோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ரூட் ஆஃப் 1 ப்ளஸ் காஸ் தீட்டா by 1 minus cos தீட்டான்னு இருக்குது. நமக்கு இந்த மாதிரி பின்ன வடிவில் கொடுத்தாங்கன்னா பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்பின் இணைக்காரணியால் பெருக்கி வகுக்கலாம். ஸோ நம்ம 1 மைனஸ் காஸ் தீட்டாவின் இணைக்காரணி 1 ப்ளஸ் காஸ் தீட்டா. ஸோ அதால் பெருக்கி வகுக்கிறோம். So 1 plus cos theta by 1 minus cos theta. பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்பின் இணை உறுப்பு 1 ப்ளஸ் காஸ் தீட்டா. ஸோ 1 ப்ளஸ் காஸ் தீட்டாவால் பெருக்கி வகுக்கிறோம். ஸோ நமக்கு தொகுதியில் 1 ப்ளஸ் காஸ் தீட்டா பெருக்கல் 1 ப்ளஸ் காஸ் தீட்டான்னு இருக்குது. ஸோ இதை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம்? 1 plus cos theta the whole square அப்படின்னு எழுதிக்கலாம். பகுதியில் 1 plus cos theta 1 minus cos theta, அதாவது ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பி வடிவில் இருக்குது. ஸோ ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பி வடிவில் இருந்தால் a square minus b square வடிவில் அதை மாற்றி எழுதிக்கலாம். ஸோ இங்கே ஏ பதிலாக 1, பிக்கு பதிலாக காஸ் தீட்டா இருக்குது. ஸோ 1 ஸ்கொயர் மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிக்கலாம். ஸோ இது நமக்கு 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிக்கலாம். நமக்கு ஒரு ஃபார்முலா தெரியும், sine square theta plus cos square theta equal to 1. So இதிலிருந்து சைன் ஸ்கொயர் தீட்டாவுக்கு மதிப்பு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அது 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவாக இருக்கும். ஸோ 1 மைனஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாவுக்கு பதிலாக நம்ம சைன் ஸ்கொயர் தீட்டான்னு பிரதிட்டுக்கலாம். So root of 1 plus cos theta the whole square by இந்த உறுப்புக்கு பதிலாக சைன் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிக்கலாம். இது 1 minus cos square theta, so sine square தீட்டான்னு எழுதிக்கலாம். இப்போ நமக்கு பகுதி மற்றும் தொகுதி ரெண்டுமே ஸ்கொயர் வடிவில் இருக்குது. ஸோ ரூட்டும் ஸ்கொயரும் நமக்கு கேன்சல் ஆயிரும். இந்த ரூட்டும் இந்த ஸ்கொயரும் கேன்சல் ஆயிரும். ஸோ நமக்கு 1 ப்ளஸ் காஸ் தீட்டா பை சைன் தீட்டான்னு கிடைக்கும். ஸோ பகுதியில் இருக்கக்கூடிய சைன் தீட்டாவை தொகுதியில் இருக்கிற ரெண்டு உறுப்புக்கும் தனித்தனியாக நம்ம எடுத்து எழுதிக்கிறோம். So 1 by sine theta plus cos theta by sine theta அப்படின்னு எழுதிக்கிறோம். 1 பை சைன் தீட்டாவுக்கு நமக்கு மதிப்பு தெரியும், cosecant theta plus cos theta by sine தீட்டாவை நம்ம காட் தீட்டான்னு எழுதிக்கலாம். ஸோ இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட சமன்பாட்டின் வலதுகை பக்கம், cosecant theta plus cot theta. So அது நமக்கு கிடைச்சிருச்சு. So equal to RHS. So equal to RHS வலதுகை பக்கம் வந்து நமக்கு கிடைச்சிருச்சு. தர்ஃபோர் நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம்.
நமக்கு கணக்கில் ஒரு சமன்பாடு கொடுத்துட்டு அதை நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. நம்ம சமன்பாட்டின் இடதுகை பக்கம் LHS எடுத்து அதில் பகுதியில் இருக்கக்கூடிய உறுப்பின் இணை உறுப்பால் பெருக்கி வகுக்கிறோம். ஸோ நமக்கு இந்த மாதிரி கிடைக்குது. இந்த ரெண்டுக்கும் நம்ம ஃபார்முலாவை பிரதியிடுறோம். பிரதியிடும்போது 1 plus cos theta the whole square by sine square தீட்டான்னு கிடைக்குது. ஸோ ரூட்டும் ஸ்கொயரும் கேன்சல் ஆகுறதுனால 1 plus cos theta by sine தீட்டான்னு கிடைக்குது. ஸோ தொகுதியில் இருக்கக்கூடிய ரெண்டு உறுப்பையுமே சைன் தீட்டாவால் தனித்தனியாக வகுக்கிறோம். வகுக்கும்போது நமக்கு சமன்பாட்டின் வலதுகை பக்கம் கிடைச்சிருது.